நான் சிரித்தால் தீபாவளி.
அப்ப நான் சிரிச்சா தலைவலி. என்ன சொன்ன? தலை தீபாவளின்றது சுருக்கி தலைவலின்னு சொல்லிட்டேன் கேப்டன்.
ஹே, இங்க பாருங்க, தலை தீபாவளி என்னோடது.
இங்க வர்ற கூத்த யோ, உண்மையிலே இந்த வருஷம் எனக்கு தான் தலை தீபாவளி.
யோ நிறுத்துங்கயா, தீபாவளினா மொத்தம் என்னன்னு யாராவது சொல்லுங்க.
இதெல்லாம் ஒரு கேள்வியா? தீபாவளினா பலகாரம், பலகாரம்னா தீபாவளி, அதான எல்லாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஆனா நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
உன் படம் ரிலீஸ் ஆகுது, எப்படிடா நல்லா இருப்போம்?
உங்க படம் ரிலீஸ் ஆகலைன்னு சொல்ற மெதப்புல பேசாதீங்கண்ணா.
டாய் சும்மா பேசிட்டு இருக்காம தீபாவளினா என்னன்னு சொல்றா.
என்னது இவ்வளவு தீபாவளி? அப்படி சொல்லு. அவ ஒண்ணு சூறாவளின்னு சொல்றதுக்கு தீபாவளின்னு ஒரு ரைமிங் வேற. டேய் விடிஞ்சா தீபாவளி, எல்லாருக்கும் இப்படி மொக்க போடுறதை விட்டுட்டு வாங்கியா ட்ரெஸ் எடுக்க போகலாம். பிரஷ் எடுக்க போறீங்களா?
ஆமா, அதை எடுத்து உங்க மூஞ்சில பெயிண்ட் அடிக்க போறோம். வாங்கடி சரவண பவன் போலாம்.
யோ அது சரவணா ஸ்டோர்ஸ்யா, திங்கிறதுலயே இரு.
அண்ணே எனக்கு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துட்டாங்க.
என்னது ஜீன்ஸா? சைஸ் என்னையா?
என்ன ஒரு முப்பத்தி ரெண்டு இருக்கும்.
முப்பத்தி ரெண்டா? வாங்கி என்ன ஒரு கால்ல மட்டும் போட்டுக்க போறியா? வேணும்னா மூணு ஜீன்ஸ் வாங்கி ஒட்டு கொடுத்து தச்சு போட்டுக்கய்யா.
அண்ணே அப்படிதான் எனக்கு பேண்ட் துணியை எடுத்து கொடுத்துருங்க.
எத்தனை கிலோமீட்டர் எடுக்கணும்?
அண்ணே ஏனே இப்படியே கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தனியா எடுக்க போறேன். முருகா தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
இந்த வயதுல என்ன தப்பு பண்ணி தொலைஞ்சீங்க?
அட வீடா படையா வேகாமான் போயிருக்கலாம் இல்லையா? அங்க மூணு துணி வாங்குடா, நாலு துணி இதாவா தராராமே. தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
தாதா சும்மா இருங்க. அங்க மூணு துணி வாங்க ஏழாயிரம் ரூபாய் வேணும். இங்க ஏழாயிரம் ரூபாய் இருந்தா எழுபது துணி எடுக்கலாம். வாங்க வாங்க.
ஏய் இங்க பாரு, ஏய் இங்க பாரு. ஏ நானும் அப்புறம் இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னையே பாத்துக்கிட்டு இருக்க. இங்க பாரு, இப்ப நான் முன்னாலே வந்து நிக்கிறேன். இப்போ வச்ச கண்ணு வாங்காம என்னையவே பாத்துக்கிட்டு இருக்க. ஏய் உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா சொல்லு, பேசுடி.
பொம்மை பேசாதடா. ஜவுளி கடை பொம்மை கிட்ட போய் என்னடா ஜல்சா பண்ணிட்டு இருக்க?
என்னது பொம்மையா? ஏய் இங்க பாரு, பொம்மைன்னு ஏன்டி முதல்ல சொல்லல?
யோ யோ நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, உண்மை தெரிஞ்சிருச்சா? போயிட்டு வாயா. எங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல தம்பி, இங்க ஒரு கோவணம் எடுக்க வந்தேன். ஆனா இங்க எல்லாமே கலர் கலரா வச்சிருக்காங்க. வெள்ளை கோவணம் கிடைக்காதா?
யோ இது கோவணமா? இதெல்லாம் சுடிதார் சாலியா.
ஏய் சால்னாவா
வந்துட்டியா? உனக்கு என்ன ட்ரெஸ்ஸியா வேணும்?
எனக்கு
அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வேகமா கீழே வந்துடு.
ஜிப்பு வச்ச ஜிப்பா இருக்கா?
சோப்பு வச்ச டப்பாவா?
தக்காளி என் பொஞ்சாதி சோலையம்மாவுக்கு ஒரு பட்டு புடவை, அப்புறம் ஒரு புல்வாயில்.
என்னது புல் பாயிலா சார்? அது பாலி ஆயில்.
எட்டி நெஞ்சிலேறி முச்சு போடுவாடா.
குட்டி பூர்ணம் வேண்டாம், எதுவும் சொல்லாத. உன் காதுல என்ன விழுந்திருக்குன்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு, நிறுத்திக்க. யோ ஆரியா, இந்த ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துக்கிறியா?
வேண்டாம் பாஸ், இந்த ஜீன்ஸ் பேண்ட் கிளியவே இல்ல.
யோ பிரபு, இந்த பேண்ட்டை நீ போட்டு கிழிச்சு அவன்கிட்ட குடு.
அட விடுங்க பாஸ், இந்த பேண்ட்ல பூட் கட் இல்ல, எம்ப்ராய்டு இல்ல, பேடட் ஜீன்ஸே இல்ல,
மிக்ஸி இல்ல, கிரைண்டர் இல்ல. பாவம் இந்த பேண்டை எப்படி போடுவாரு?
இப்படியே பேசிக்கிட்டு எப்படியும் நீங்க ட்ரெஸ் எடுக்காம தான் ஏன் போக போறீங்க? அதுக்குள்ள நான் போய் வெடி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அந்த படம் ரொம்ப போரு, வேற ஏதாவது நல்ல படமா வாங்கிட்டு வா.
நான் வெடி சீடி வாங்க போலையா, வேட்டு வாங்க போறேன். கூட யாராவது வாங்க.
கூட அவங்களே தருவாங்கயா, போ.
துணைக்கு வர வேண்டும் என்றுதான் கூறினேன்.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் வாங்க வெடி போட போகலாம்.
இன்னும் ட்ரெஸ்ஸே போடல, அதுக்குள்ள வெடியா?
சோம்பேறி பயமா வாயா. பிரபு, உனக்கு என்ன வெடி வேணும்?
அண்ணே எனக்கு யானை வெடி வேணும்.
இதுக்கு நான் கமெண்ட் கொடுக்க விரும்பல, எடுத்து போடு. எனக்கு சங்கு சக்கரம், அது அது சங்கு சக்கரம் குறிய. அதுக்கு எங்க சங்கு சக்கரத்தை வாயில போட்ட மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்தாங்க.
இங்க இருக்கு எனக்கு குருவி வெடி. அத்தா ஏ குருவி குருவி சிட்டு குருவி ஏ வெடி.
மாமா சௌக்கியமா?
ஏய் போட்டியா?
தீபாவளி அன்னைக்கு காலங்காத்தாலே போடலன்னா அப்புறம் நமக்கு என்ன மரியாதை இருக்கு? எனக்கு ஒரு ராக்கெட் வெடி குடியா. ஏன்னு கேளு.
ஏண்டா?
ஏன்னா நான் தான் ராக்கெட்டு ராஜா. ஜிந்தாத்தா ஜிந்தா ஜிந்தா ஜிந்தாத்தா தா.
தர முடியாதுடா, நீ ராக்கெட்டை என் வேட்டுக்குள்ள விட்டுருவ. அங்க ஓரமா போய் உட்காரு போ.
இது என்ன கொடுமையா இருக்கு? எல்லாரும் வெடி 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 கொடுக்குறீங்க, ஆனா யூவி சேர்த்து வந்து கேட்டா மட்டும் எதுவுமே கொடுக்குறது இல்ல. இல்லைங்க டெமோக்ரஸி இருக்கு, இல்லைங்க ஜனநாயகம் செத்து போச்சியா. I need a rocket immediately. எனக்கு ஒரு ராக்கெட் குடியா.
நீ தான் ரோக்கெட்டை விட வேகமா பேசுறிய, பின்ன எதுக்கே உனக்கு ரோக்கெட்டு?
உள்ளங்கை சும்மா அரிக்குது அம்மா.
வேட்டு போட்டுட்டு கையை துடைக்காம போனா அடிக்கத்தான் பஸ் செய்யும். முதல்ல போய் கையை கழுவிட்டு வாங்க. எல்லா வேட்டையும் நைட்டு போட்டுக்கலாம்யா. வாங்க ஏதாவது ஒரு படத்துக்கு போகலாம். என்ன படத்துக்கு போகலாம்?
நாம எல்லாரும் வேலாயுதம் போவோம்.
ஏன் தீபாவளி அதுவுமே அபசகுனமா பேசிக்கிட்டு இருக்க? ஏழாம் அறிவு போலாமா? அதெல்லாம் ஆறு அறிவு இருக்கிறவங்க பாக்கணும்யா, நம்ம பார்க்க கூடாது. வேற படமே இல்லையா போறதுக்கு?
ஏ இல்ல.
ஐயோ உங்க ரிலீஸ் ஆயிருக்க, ரொம்ப நாள் உடைய ஆளையே காணோமே, எங்க போயிருக்க?
இந்த தீபாவளியை நீங்க சிறப்பா கொண்டாடுனா எங்க யூனிவர்சல் ஸ்மார்ட் போன் வந்து செலிப்ரேட் பண்ணுங்க.
ஸ்மார்ட் போன் வாங்கினா சிம் கார்டை நீ போட்டு தருவியா? ஸ்மார்ட் போன்ல வேலை பார்த்து வேலை பார்த்து ஓ ஸ்மார்ட்டே போச்சையா. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
அண்ணே நானும் கிளம்பட்டுமா?
நீ கிளம்பாதியா, புயலே வந்துடும். எல்லாரும் சாப்பிட்டு படுத்து தூங்குயா, நைட் இருந்துச்சு வெட்டு போடலாம். எல்லாரும் வெளியே வாங்க, இருட்டாயிடுச்சு. வெடி பாக்ஸ் ஓபன் பண்ணுங்கய்யா, போடுங்கடா வெடிய. ஐயா ஜோலி.
ஏய் காளியா.
தம்பி எல்லாரும் ஜாலியா இருக்காங்க, நீ மட்டும் ஏன் சும்மாவே உட்கார்ந்து இருக்க? நீ வெடி போட்டு கொண்டாடியா.
நிலா நிலா காணோம், நிலா வந்தாதான் வெடி.
டேய் இன்னைக்கு அம்மாவாசைடா, நிலாவெல்லாம் வராது, போய் தூங்கு போ.
அச்சச்சோ, டேய் மழைடா, டேய் மழை ஓடுங்கடா.
ஐயோ பாஸ், வெடியெல்லாம் மழையிலே விட்டுட்டு வந்தாச்சு, எல்லாமே நனைஞ்சு போச்சு, பழுத்து போச்சு பாஸ், தீபாவளியே போச்சு. இப்ப என்னதான் பண்ண போறோமோ?
ச்சே, இப்ப என்ன பண்றது? இப்ப போய் எங்கேயா வெடி வாங்குறது? எல்லாம் போச்சு.
இங்க எல்லாரும் பாருங்க, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
எங்களுக்கு ஆச்சரியம் இல்லையா? ஐடியாவை சொல்லு, ஏதாவது பண்ணி தீபாவளியை களை கட்டியா.
அப்படியா? அப்படின்னா சரி. டாடி.
ஐயோ கூப்பிட்டுட்டான்டா தாடிய.
சாவிக்கு தேவை பூட்டு, கான்ஸ்டபிளுக்கு அடுத்து ஏட்டு, இப்ப இந்த டிஆர் போட போறேன்டா வேட்டு. ஊபக்கத்துக்கறக்கா புக்கை எடுத்தா ஒழுங்கா படி, இப்ப பாரு சரவெடி. குளிர்ச்சுனா தேவை ஜாக்கெட்டு, இப்ப பாரா ராக்கெட்டு. நான் தாண்டா என் மகனுக்கு வாழ்க்கை சக்கரம், விடுறேன் பாடுறா இப்ப சங்கு சக்கரம். சூரியன் மறைஞ்சிச்சுனா செவ்வானா, இப்ப பாரா புஸ்வானா. வரட்டுமா? ஹாப்பி தீபாவளி சார், உங்களுக்கு கூட தான்.